அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
18/8/2008.
18/8/1900, சாரி 2008.
2008.
பிறந்த நேரம்?
10:15 AM.
10:15 AM. பிறந்த இடம் ஐயா?
கும்பராசி, துலா லக்கணம்.
பிறந்த இடம் சொல்லுங்க.
திருச்சி. திருச்சி.
திருச்சி. ராசி நட்சத்திரம்
கும்பராசி, கும்பராசி, துலா லக்கணம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
நீட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி சக்ஸஸ் ஆகுமா என்னன்னு கேட்கல.
10:15 காலையில் பிறந்தாரா?
ஆமாங்க சார். வணக்கங்க சார்.
10:15 காலையில் திருச்சியில் பிறந்தவர். நீட்டுக்கு படிக்கிறாருனாலே வந்து உங்களுக்கு புதன் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டு செவ்வாய் கொஞ்சம் வலுவாக இருக்கும்.
ஆமாங்க சார். லக்னத்துக்கு.
சரி, துலா லக்கணம், துலா லக்கணமான்றது டவுட்டு தான். சரி, நான் சொன்ன மாதிரியே இருக்குது பாருங்கள்.
ம்.
புதன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொன்னேன்.
ஆ
புதன் வந்து சனியோடு இருக்கிறாரு. துலா லக்கணமா கன்னியா லக்கணமான்றது உங்களுக்கும் பாருங்கள், 10 நிமிஷத்தில் லக்கணம் மாறுது.
ஆமாம் சார்.
இந்த அமைப்பில் கன்னியா லக்கணமாக இருந்தால் 10ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்வார்.
ஆமாங்க.
நீட்டுக்கு தான் படிப்பார். கன்னியா லக்கணமாக ஒரு வேளை இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது.
ஆ
பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது ஆவணி அவிட்டத்திற்கு முதல் நாள் பிறந்த அடுத்த நாள் பிறந்த ஜாதகம். செவ்வாய் வந்து பாப அதியோகத்தில் நல்லா தான் இருக்கிறாரு.
ஆமாம் சார்.
அம்சத்துலேயும் அவர் கேதுவோடு தான் சேர்ந்துருக்கிறாரு. சனி தசை 2028.
ஆ சரிங்க சார்.
ஏங்க இவருக்கு நீட்டு கிடைக்குங்க.
ஆ சரி. ஆனால் மார்க்கு தாங்க சார் கொஞ்சம் கம்மியாக வருது.
நீட்டு அதாவது இவருக்கு என்னன்னா நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணி படிக்க வேண்டிய வரும்.
ஆ
நீங்கள் என்ன ராசி, மனைவி என்ன ராசி? உங்கள் வீட்டில் யாருன்னா சிம்ம ராசி கன்னி ராசி இருக்கிறீங்களா?
ஆ இல்லை இல்லைங்க சார். நான் துலாம் ராசி, கடக ராசி வரும். ஆமாம்.
துலா ராசி கடகராசி வரும். இந்த அமைப்பு வந்து சூரியன் சந்திரன் பொதுவாக மருத்துவம் படிக்கிறதுக்கு 10ஆம் இடத்தோடு சூரியன் செவ்வாய் குரு 3 பேரும் தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுவேன்.
ம் ம்
அந்த அமைப்பு இந்த பையனுக்கு இருக்குது.
ம்.
மருத்துவம் கண்டிப்பாக படிப்பார், கொஞ்சம் செலவு வைப்பார், அவ்வளோதான்.
ஆ சரிங்க சார்.
செவ்வாய் வந்து நேரடியான சுபத்துவத்தில் இருந்தால் செலவு வைக்காமல் படிப்பார்.
ஆ சரி.
இங்கே செவ்வாய் வந்து நேரடியான சுபத்துவத்தில் பாப அதியோகம் என்று சொல்லப்படக்கூடிய பௌர்ணமி சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறாரு.
ஆ
ஆகவே ஜாதகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலும் எல்லா லெவல்லையும் கொஞ்சம், அதாவது என்னதான் இருந்தாலும் செவ்வாய் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பௌர்ணமியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த 4 கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கிரன் சனியை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
கவலைப்படாதீங்க, இவர் நீட்டு கிடைக்கும்.
இல்லை இல்லைங்க சார். இல்லை வேறு இல்லைங்க சார்.
என்னங்க
இல்லை இது மருத்துவ இதுலேயே வேறு இதில் படிக்கலாமாங்க சார்? அது
மருத்துவத்தில்?
வேறு வேறு இதுலைங்க சார்.
மருத்துவம் தாங்க உங்கள் பிள்ளை படிப்பார், அவருக்கு அதான் ஆசையாக இருக்கும்.
இல்லை இல்லை ஓகேங்க சார். அதாங்க சார் ஆசை.
உங்கள் பிள்ளை அதில் தான் பிடிவாதமாக நிற்பார். நான் என்னால் படிக்க முடியும், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் மெரிட்டில் வரேன்னு சொல்கிறாரா?
ஆ அதாங்க சார் சொல்கிறாரு.
அதைத்தான் சொல்லுவார். நீங்கள் மருத்துவத்தை விட்டு அவரை டைவர்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் ஏதோ செலவுக்கு பயப்படுறீங்க, அப்படி தானே?
அது கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க சார் படிக்க வைக்கணும். ம்.
ஆனால் உங்கள் புள்ள பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறாரு. புதனும் சனியும் கலந்திருக்கின்ற காரணத்தினால கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான துறைகளுக்கு அவர் போகவே மாட்டார்.
ஆ அது
இந்த அமைப்பின் அடிப்படையில் ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடியே சொன்னேன், புதன் கொஞ்சம் பங்கப்பட்டிருப்பார், செவ்வாய் தான் கொஞ்சம் நல்லா இருப்பாருன்ட்டு.
ஆ ஓகேங்க சார்.
செவ்வாய் தான் நல்லா இருக்குது.
ம்.
இந்த பையன் பெரிய செலவுகளை வைக்க மாட்டார்.
ஆ
உங்கள் மனைவிக்கும் கடகராசி அஷ்டமச்சனி முடிஞ்சு போச்சு, உங்கள் பையனுக்கும் ஜென்மச்சனி முடிஞ்சு போச்சு.
ஆ
பெரிய செலவுகள் வைக்க மாட்டார்.
ஆ சனி.
மருத்துவத்திற்கு பேசிக்கான ஒரு ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் மட்டும்தான் உங்களுக்கு செலவாகும்.
ஆ
இன்னொன்று, பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறவன் தாய் தகப்பனுக்கு பெரிய சோதனைகளையும் கொடுக்க மாட்டான்.
ஆ
கவலைப்படாதீங்க, பிள்ளைய நம்புங்க.
ஆ இல்லை, நம்பிக்கை இருக்குங்க சார். அதனால தாங்க சார் நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன், அப்படியே கிடச்சிருச்சுங்க சார். உங்கள் ஃபாலோவர் தாங்க சார்.
கிடைச்சிருச்சுல்ல, பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால தான் லைவில் கிடைச்சிருச்சு. தாய் தந்தையரை காப்பாற்றக்கூடியவன்.
ஆ உங்கள்
ஏங்க, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரியுங்க. பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறாரு.
ஆ இல்லை அதாங்க சார்.
சூரியன் புதன் சனி சுக்கிரன் சனி சேர்ந்து நாலும் குருவின் பார்வையில் இருக்குது. அதிகாரமுள்ள ஜாதகம் இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த ஜாதகம் தான் இந்த ஜாதகம்.
ஆ அம்மாவும் பௌர்ணமியா சார்.
ஆக மருத்துவத்தில் நீங்களே சொல்லிட்டீங்க அவனுக்கு அதிகாரத்தில் மருத்துவத்தில் தான் விருப்பம் இருக்குன்ட்டு.
ஆ
வயசு இப்போ தான் குழந்தைக்கு 18 வயசு ஆகுது.
ஆமாங்க சார்.
இவன் ஒரே புடியாக நிற்பாங்க, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம்ப்பா, நான் மெரிட்லேயே எடுத்துக்கிறேன்ப்பான்னு சொல்கிறானா இல்லையா?
ஆ இல்லை இல்லை, அதாங்க சார் சொல்கிறாங்க சார். அதே முடிவில் தாங்க சார் இருக்கார்.
பின்ன அந்த அளவுக்கு இப்போ நடக்கக்கூடிய சனி திசை கூட உங்களுக்கு குருவின் பார்வையில் தான் இருக்குது. அடுத்து 2028 வரக்கூடிய சனி திசை குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்குது.
ஆ அதான் இப்போ இந்த.
உங்களுக்கு பெருசாக செலவு வைக்க மாட்டார், கண்டிப்பாக மருத்துவம் படிப்பார். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.